சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு, எந்த கிழமையில எந்த தெய்வங்களுக்கு என்ன வழிபாடு செய்யறது உகந்தது, இதை பத்தி தான் பார்க்க போறோம். திங்கட்கிழமை அப்படின்றது சிவபெருமானுக்கு ரொம்பவே உகந்த தினம். சிவபெருமானை நினைச்சு அவருக்காக விரதம் இருந்து வழிபட்டு பால், அரிசி, சர்க்கரை, பழங்கள் இது எல்லாத்தையும் நைவேத்தியமா சமர்ப்பணம் செய்யலாம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அனுமன், முருகப்பெருமான், துர்க்கை இந்த மாதிரி தெய்வங்களுக்கு உகந்த நாள். இந்த நாள்ல விரதம் இருந்து ராகு காலத்துல எலுமிச்சை விளக்கு ஏற்றி வழிபட்டு வந்தோம் அப்படின்னா எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஒளியும் வளமும் நிச்சயமா பெருகும். புதன்கிழமை அன்னைக்கு கணபதியை வணங்கி சுப காரியத்தை தொடங்கி உலகத்தோட முதல் கடவுளான விநாயகரை வணங்கணும் அப்படின்னா உறுதியான வெற்றி அப்படின்றது நமக்கு கிடைக்கும். வியாழக்கிழமை அப்படின்றது குருவோட தினம். வியாழக்கிழமை விஷ்ணு பகவானுக்கும் உகந்த தினமான இந்த வியாழன் தினத்துல அவரோட துணைவியான லக்ஷ்மி தேவியை வணங்கவும் உகந்த நாள் தான். தட்சிணாமூர்த்தி வடிவமான குருவோட வழிபாடு செய்திடவும் உகந்த நாள் தான் இந்த வியாழக்கிழமை. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு என்னன்றதை பத்தி பார்ப்போம். துர்க்கை விரதம் இருக்கிறதோட பலனா துர்க்கை அம்மனோட பலவிதமான அவதாரங்களையும் வழிபடுறதுக்கு ஏற்ற நாள். முக்கியமா பெண் தெய்வங்களோட வழிபாட்டுக்கு ஏற்ற நாள் தான் இந்த வெள்ளிக்கிழமை. சனிக்கிழமை அன்னைக்கு திருமால், ஆஞ்சநேயர், காளி தேவி இவங்க எல்லாத்தையும் வழிபடுறதுக்கு ஏற்ற நாளா போற்றப்படுது. சனி பகவானை பூஜை செய்யறதுக்கும் ஏற்ற நாள். பிரதோஷ வழிபாடு செய்யறது ரொம்பவே ஏற்றது. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நவ கிரகத்தோட நாயகனான சூரிய பகவானுக்கு ஏற்ற தினம். ஞாயிற்றுக்கிழமையில விரதம் இருந்து பூஜை செஞ்சோம் அப்படின்னா சூரிய தோஷம் விலகி எல்லாரோட வாழ்க்கையிலையும் துன்பங்கள் நீங்கி மகிழ்ச்சி பெருகும் என்றது நம்பிக்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.